நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது தமிழ்நாடு முழுவதும் பன்னெண்டு மாவட்டங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெரியார் பத்தி தப்பு தப்பா அவதூறா பேசியதா கோவை, சேலம், மதுரை, நெல்லை, திண்டுக்கல் உள்பட பல மாவட்டங்கள்ல சீமான் மேல புகார்கள் குவிந்து வரும் நிலையில அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய சீமான் மீது கலவரத்தை தூண்டும் விதமா பேசுறது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில அவதூறு கருத்துக்களை பேசுவது ஆகிய பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியாருக்கு எதிராக கடுமையா பேசிட்டு வர்றாரு. அதுவும் கொஞ்ச நாளாவே இவரோட அவதூறுக்கும் ஆபாசத்துக்கும் எல்லையே இல்லாம போயிருச்சு. கடந்த ஜனவரி எட்டாம் தேதி கடலூர் மாவட்டம் வடலூர்ல நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது சீமான் வந்து தந்தை பெரியார் குறித்து பேசியிருந்த ஒரு கருத்து வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதையடுத்து சீமானுக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. பெரியார் குறித்து சீமான் அவதூறாக பேசியதாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில நேற்று காலை சென்னை சின்ன நீலாங்கரை பகுதியில் இருக்கிற சீமானின் வீட்டை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் முற்றுகையிட முயன்றார்கள். அப்போ அந்த இடத்துக்கு வந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகியின் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டதால அந்த இடத்துல கொஞ்சம் பரபரப்பு ஏற்பட்டது. அதை தொடர்ந்து சீமான் வீட்டை முற்றுகையிட முயன்ற தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் கைது செய்யப்படுறாங்க. இதனால அந்த பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்படுது. இதனைத் தொடர்ந்து சென்னையில இருக்க நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானோட வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இந்த நிலையில பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக திமுக சார்பில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. திமுக சட்டத்துறை துணை செயலாளர் மருது கணேஷ் போலீசில் சீமான் மீது புகார் கொடுத்திருக்காரு. பெரியார் குறித்து பொய்யான தகவலை கூறிய சீமான் மேல வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. பெரியார் குறித்து சீமான் பேசிய வீடியோ ஆதாரங்களுடன் காவல் ஆணையர் அலுவலகத்துல ஏகப்பட்ட புகார்கள் இதுவரையில பதியப்பட்டிருக்கு. ஏற்கனவே சீமான் மீது திராவிடர் விடுதலை கழகம் சார்பில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்காங்க. பெரியார் எந்த இடத்திலும் தெரிவிக்காத கருத்தை அவரோட நன்மதிப்பை குலைக்கும் விதமா ஆதாரமே இல்லாம பொய்யான செய்திகளை சீமான் தெரிவிச்சிருக்காரு. சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் காவல் நிலையங்கள்ல ஏகப்பட்ட புகார்கள் சீமான் மீது குவிந்த வண்ணம் இருக்கு. புகார்களை தொடர்ந்து சீமான் மேல கோவை மாவட்டத்தில் ஆறு காவல் நிலையங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தடாகம், பெரியநாயக்கன்பாளையம், பொள்ளாச்சி கிழக்கு, ஆனைமலை, மகாலிங்கம், மேட்டூர்பாளையம் ஆகிய ஆறு காவல் நிலையங்கள்ல சீமான் மேல ரெண்டு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெரியார் பற்றி அவதூறா பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது இதுவரைக்குமே கோவை, கடலூர், சேலம், மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களை வழக்கு பதிவு செய்திருக்காங்க. சீமான் மேல தொடர்ந்து ஏகப்பட்ட புகார்கள் பதிவாகிட்டு வர்றதால நிச்சயமா அவர் கைது செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க.
சீமானுக்கு எதுக்குங்க இந்த தேவையில்லாத வேலை? ஏதோ ஒன்று பண்ணி லைம் லைட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அது நல்ல முறையில இருந்தா பரவாயில்ல. இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் இவ்வளோ கேவலமா அவதூறா பேசி, சரி பேசுனதுக்கு ஆதாரம் இருந்தா கூட பரவாயில்ல, ஆதாரத்தோட எதுவுமே வந்து பதிவு பண்ண மாட்டேங்கிறாரு. இப்போ ஒருத்தரை பத்தி தப்பா நம்ம பேசணும்னா அதுக்கான ஆதாரம் என்ன, உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். சம்பந்தப்பட்ட துறையினர் ஆதாரத்தை கேட்கும்போது நழுவி போறது ஒரு சரியான ஒரு பதிலா இருக்காது அவங்களுக்கு. அரசியல் வட்டாரத்துல தாம் பரபரப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பெரிய பெரிய தலைவர்களை அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவங்க குடும்பங்களை இழுத்து பேசுறது, தமிழ் தேசியம் அப்படிங்கிற பேர்ல வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுறது தான் வந்து வேலையை பார்த்துட்டு இருக்காரு நாம் தமிழர் கட்சி சீமான். ஒவ்வொரு வாட்டியும் இவர் மேல புகார் வந்து போலீசார் இவரை கைது செய்யாம விடுறதுதான் இவருக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜா மாறிட்டு போகுது. இந்த தடவை இவரை கைது செய்து உள்ள ரெண்டு மூணு நாள் உட்கார வச்சாதான் இந்த மாதிரி பொது வெளியில தலைவர்களை அவமானப்படுத்த மாட்டார். பார்க்கலாம் காவல்துறையினர் சீமானை கைது செய்யறாங்களா இல்லையான்ட்டு.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.